கேளுங்களே ராஜாக்களே, என்னை கண்ணு வயதாக இருக்கும் பொழுதே நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை கல்யாணம் செய்து வந்தீரே. நானா இந்த கண்ணு வயதால் இருந்து நான் என்ன பலனை கண்டேன்? எங்களை நீ கல்யாணம் செய்து பார்ப்புகள் இந்திராபுரி பட்டணத்தில் சுப கீர்த்தியோடு வாழக்கூடிய நேரத்திலே நம்மை வாழ்ந்து வந்தோமே. ஆனால் இங்கு வந்து அஸ்தினாபுரத்திற்கு வரக்கூடாது என்று சொல்லி எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். நானும் உன் தம்பி மாறும் தடுத்தார்கள், ஆனால் நீங்கள் விடவில்லை. என்னை கல்யாணம் செய்து வந்த நாள் முதலாக என்னை எப்படி வளர்த்து வருகிறீர்? வண்ண கிளியை போலே வளர்த்துமே வந்தீரே. ஒரு வண்ண கிளியை கொண்டு வந்து அது எப்படி வளர்த்து வருவார்களோ அதை போல என்னை வளர்த்து வந்தீரே. ஆனால் இங்கு வந்து பூனைக்கு இறை கொடுப்பதை போல என்னை இவ்வாறு திகைக்க விட்டீரே நாதா. என் மூத்த கணவர் பேசாவிட்டால் என்ன நாதா? நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்கள் சாமி. மௌனத்தையே சாதிக்கிறீரே, பேசுங்கள் சாமி. அரசவைக்கு எவன் பேச வேணாம், அரசவைக்கு இந்த பெண் வரக்கூடாது சாமி. அதுவும் அரசவைக்கே பெண் வரக்கூடாது. ஆனால் இந்த நேரத்தில் நான் வந்திருக்கிறேனே, நீங்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் வந்திருக்கிறேன். நீங்கள் பேசுங்கள் சாமி, மௌனத்தை சாதிக்க வேண்டாம். இவர் பேசாவிட்டால் என்ன? என் இளைய கணவராக கூடிய கதாயுதபாணி, கதாயுதபாணியே இளைய கணவரே.
ஆதி நாளையில் கௌரவர் கூட்டத்திலே அந்த துரியோதனாதிகள் செய்த சதியா உங்களுக்கு விஷ சாதத்தை கொடுத்து உங்களை கடலிலே தூக்கி போடக்கூடிய நேரத்தில் உங்களை நாகம் எல்லாம் அழைத்து சென்று நாகலோகத்திற்கு உங்களை கொண்டு போய் விடுத்தது. 10 அமிர்த குடத்தை நீங்கள் குடித்தீர் சாமி. அதன் பிறகு 10,000 கஜேந்திர பலம் படைத்தீர். அப்படிப்பட்ட கஜேந்திர பலம் படைத்து நீங்கள் அங்கே தங்கி இருந்து அதன் பிறகு ஆதி நாளையில் மார்கண்டேனே வரம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஈசன் இருக்க ஈசன் உதைக்கக்கூடிய நேரத்தில் யம தன்னுடைய சத்ரு காதை என்று சொல்லக்கூடிய அந்த கதையானது அங்கு இருக்கிறது. நாகலோகத்தில் உன்னால் முடிந்தால் எடுத்துச் செல் என்று சொன்னார். நீங்கள் அதை எடுத்து வந்த நாள் முதலாக உங்களை பார்த்தாலே யாராக இருந்தாலும் கதி கலங்க வேண்டும். உங்களை பார்த்தாலே பயப்படணும் சாமி. உங்கள் தேவியார் குடி பாஞ்சாலி வந்திருக்கிறேன் சாமி. குலமகள் தீயில் பிறந்த உத்தமி, நெருப்பினில் பிறந்த சன், உங்களுடைய தேவியார் குடி திரௌபதி வந்திருக்கிறேன். பேசுங்க சாமி. மௌனத்தையே சாதிக்கிறீர்கள் நாதா. இந்த என்னுடைய கணவர் பேசாவிட்டால் என்ன? என் மீது அதிக ஆசையும் பாசமும் கொண்டு பாஞ்சாலி மீது அதிக கருணை கொண்ட என்னுடைய கணவர் சுவாமி. வளையாதவில் வளைத்தே வந்தியே மாலையிட்டே. ஐயோ நாதா, நாட்டில் 56 தேசம் இருக்கிறதே. அந்த 56 தேசத்திலே சிறந்த தேசமா இருக்கக்கூடிய என் தாய் நாடு கவுளி மாபுரிபட்டினம் பாஞ்சால மன்னன் ஆண்ட நாடு. பாஞ்சால நாட்டிலே வந்து சுயவரம் நாட்டினார்கள். அந்த வில்லை வளைப்பவர்களுக்கு பொன் என்று சொல்லி என்னை சுயவரத்தை நாட்டி வைத்தார்களே. அப்பொழுது 56 தேசத்து ராஜாக்களும் வந்து மண்ணை கவி கொண்டார். ஆனால் அந்த வளையாத வில்லை வளைத்து இந்த வில்லை வளைக்கக்கூடிய நேரத்தில் எட்டாத வில் வளைத்தே இளங்கொடியை மாலையிட்டே.
நாதா, என் மன்னனா, என் சாமியே. கேளுங்களே சாமி நாதா, அந்த எட்டாத வில்லை வளைத்து இந்த இளங்கொடியால் பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய துரோபதியை என்னை நீங்கள் தொட்டு மனமுறிந்தீரே, மச்சத்தை அறுத்து எங்களை திருமணம் செய்து வந்தீரே சாமி. யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் இந்த உலகத்திலே ஐந்து கணவருக்கு ஐந்து கணவர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. ஆனால் நான் ஒருவள் பாக்கியசாலி என்று சொல்லி என் அத்தை குந்தி தேவி சிவ பூஜையில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் சொன்ன வாக்கியத்தினால் உங்கள் ஐவர் ராஜாக்களை நான் மணந்திருக்கிறேனே சாமி. அது வேற யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. நான் உங்களை மனம் புரிந்து நீங்கள் வீரத்தோடு இருந்தீர்களே சாமி. இது எல்லாம் முடித்துவிட்டு பார்ப்புகள் இந்திராபுரி பட்டினம் என்று சொல்லக்கூடிய ஏயாதி ஆண்ட நாடு, சுண்ணாம்புக்கல் மேடு ஈச்சங்காடு என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டை கொடுத்தார்கள். இந்திரதேவனுடைய கிருபையினால் பார்ப்புகள் இந்திராபுரி பட்டினம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டணத்தை ஏற்பாடு செய்து அதில் சுகத்தோடு வாழ்ந்து வந்தோம். அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் வேட்டையாடி எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களிடத்தில் எல்லாமே இருக்கிறது சாமி. அக்னி தேவனாலே உங்களுக்கு தேர் கிடைத்திருக்கிறது, வில் கிடைத்திருக்கிறது, எல்லாமே உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு வீரன் குலைந்ததோ வில்லது முறிந்ததோ. உங்கள் வீரமானது குறைந்து விட்டதோ, உங்கள் வில்லது முறிந்து விட்டதோ, உங்களுக்கு பலம் இல்லையா? இந்த மெய் கட்டி வேந்தர் முன்னே நீங்கள் எல்லாம் கை கட்டி நின்றிருக்கிறீர்கள் சாமி.
சொல்லு மேனேஜர் சொல்லு.
உங்களுக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டது? அதனாலே இந்த என்னுடைய கணவர் இவர் பேசாவிட்டால் என்ன? தண்ணீர் மீது குதிரையில் சவாரி செய்யக்கூடிய என்னுடைய கணவர், நீங்களாவது பேசுங்கள் சாமி. உங்களுக்கு
ஏய், யாருன்னா பேசிட்டா போதும்.
விராட தேசத்தில் எப்படிப்பட்ட குதிரையும் நீங்கள் அடக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். தண்ணீர் மீது புறவை என்று சொல்லக்கூடிய குதிரையில் சவாரி செய்யக்கூடியவர்கள். நீங்களாவது பேசுங்கள் சாமி, நீங்களாவது தேவி பாஞ்சாலி நீதியான வார்த்தை பேசுங்கள் சாமி. இவர் இல்லாவிட்டால் என்ன? 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 96 தத்துவம், 108 இதிகாசங்கள் கற்றுணர்ந்து என்னுடைய இளைய கணவர் சகாதேவனாகப்பட்டவர். நாதா, உங்களுக்கு தெரியாத நிலை, வருங்காலம் பூங்காலம் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலம் உங்களுக்கு தெரியும். நீங்களாவது ஒரு வார்த்தை பேசுங்கள் சாமி, நீங்களாவது பேசுங்கள். யாருமே எனக்காக படிந்து பேசவில்லையே. உங்கள் வீரத்தை எல்லாம் வைத்து நீங்கள் சூதாடி விட்டீரா? தாரத்தை வைத்துமே சூதாட்டத்திலே தோற்றீரோ. ஐயோ
என்ன மனுஷன் நீ?
என் மன்னர்களா,
ஏன் யாரு சீலை கேட்கறது கட்டிக்கியா? ஊமை கண்டு என்ன ஏமா
கேளுங்கள் நாதா.
மூணு பேர் நிக்கணும்.
இந்த தாரத்தை என்று சொல்லக்கூடிய தாரம் ஒரு மனைவியை வைத்து கட்டின மனைவியை சூதாட்டத்தில் தோற்கலாமா? இந்த தாரத்தை வைத்து சூதாட்டத்திலே தோற்று விட்டீரா? இந்த மெய் கட்டி வேந்தர் முன்னே நீங்கள் எல்லாம் கை கட்டி நின்றிருக்கிறீரே. நீங்கள் பேசுங்கள் சாமி, அரசவைக்கு பெண் வந்திருக்கிறேன், நீங்கெல்லாம் பேச மாட்டீரா? இவர்கள் பேசாவிட்டால் என்ன? இங்கு இருக்கக்கூடியவர்கள் பெரியோர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஐயா பெரியோரே, அசத்தே ராமரே, ஐயோ ஐயா பெரியோரே, 886 வழிபடுத்தி பீஷ்மாச்சாரியரே, நீங்கள் இந்த அரசவையில் இருக்கிறீர். உங்களுக்கு தெரியாத நீங்க அரசியலே இல்லை. ஆனால் நீங்களும் பேசாமல் மௌனத்தையே சாதிக்கிறீரே ஐயா. கிருபர் என்று சொல்லக்கூடிய நீங்களும் குருநாதர் இருக்கிறீர், நீங்களாவது பேசுங்கள் ஐயா. அதை விட அஸ்வத்ராமன் நீங்கள் பேசுங்கள், இருதரதார குருவாரக்கூடிய அஸ்வத் துரோணரை நீங்கள் பேசுங்கள். யாராவது படித்தவர், இந்த அரசவையில் இருக்கக்கூடியவர்கள், நியாயம் தெரிந்தவர்கள் பேசுங்கள். எங்களை இங்கு இந்திராபுரி பட்டத்தில் இருந்து எங்களை அழைத்து வந்தவர் இந்த பாண்டவருக்கு ஒரே ஒரு நாதி, எங்களுக்கு நாதி என்று சொல்ல எங்கள் பக்கம் இருப்பது எங்கள் விதுரன் மாமா. எங்களை ஆதரவாகவே அழைத்துமே வந்தீரே. ஐயா மாமா, என் மாமாவே. மாமா, இந்த பாண்டவருக்கு அவர்களை காப்பாற்றுவது நீங்கள் தான். எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் பாண்டவருக்காக நீங்கள் மட்டும்தான் ஆதரவு, மற்ற யாருமே இவர்களுக்கு ஆதரவு கிடையாது மாமா. எங்களை ஆதரவாக பாருங்கள் இந்திராபுரி பட்டத்தில் இருந்து எங்களை இவர் ராஜாக்கள் துரோபதியோடு அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தான் எங்களை நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் ஆதரவாக இருப்பீர் என்று சொல்லி வந்ததே மாமா. நீங்களாவது ஒரு வார்த்தை பேசுங்கள் மாமா. இந்த அரசவையில் யாருமே இல்லையா?
ஏய் விடலப்பா, எதனா பேச்சுட்டுன்னு வச்சுக்கோ,
ஏய், எவனா வாயை திறக்க கூடாது.
அப்படியே பட்டாசு கிளையும் போயிடணும்.
போட்டதே திட்டம், இட்டதே சட்டம்.
ஆமா, எப்படி யாரு பேசக்கூடாது.
யாரு நான் வாயை திறந்தா நெருப்பு நெருப்பு வச்சிருவோம் வீட்டுக்கு.
ஒரே கூட நெருப்பு.
துல்லிய சபையில் உள்ள சொல் பெரியோரே போற்றி. தன்னையும் தோற்ற பின்பு தம்பிமாரை தோற்பித்தாரா? என்னையும் தோற்ற பின்பு எழிலைவர் தோற்றித்தாரா? நன்மையே மாலை நீதி தெரிந்தவர்கள் பேசுங்கள் ஐயா. இந்த அரசவையில் எல்லாரும் குரு பெரியோர்கள்.
ராஜராஜாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையில் துண்ணிய சபையுள்ளே தொழுத்தெரியோரே போற்றி என்னை பாண்டவர் ராஜாக்கள் தோற்றார் தோற்றார் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறீரே. தன்னை தோற்ற பின்பு தம்பிமாரை தோற்றாரா, அல்லது என்னை வைத்து தோற்ற பிறகு எழிலை இவர் தோற்றிட்டாரா? ஒருவர் அடிமையான பிறகு மற்றொருவர் அடிமைப்படுத்துவதற்கு எந்த வேதத்தில் இருக்கிறது, எந்த இதிகாசத்தில் இருக்கிறது? நான் குலமகள் துரோபதை கேட்கிறேன் சாமி, பேசுங்கள் ஐயா பேசுங்கள். நீதி தெரிந்தவர்கள் உலகில் யாருமே இல்லையா? இந்த அரசவையில் வேதம் தெரிந்தவர்கள்.